100க்கு 100% உள்நாட்டு பொறியியலாளர்களினால் தயாரிக்கப்பட்ட கில்காரா 600 எனும் இயந்திரத்தை கென்யாவுக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நீர்மின் உற்பத்தி நிலையங்களினால் நீரினால் ஏற்படும் தடைகளை அகற்றுவதற்கு உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட நவீன இயந்திரமாக குறித்த இயந்திரம் கருதப்படுகிறது. கென்யாவின் பிரதான நீர்மின் உற்பத்தி நிலையமான கென்ஜன் அரை அரசு நிறுவனத்திற்காக குறித்த இயந்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
මෙතන තියෙන වැදගත්කම එක නිෂ්පාදනයක් විතරක් නෙමෙයි, එක අවස්ථාවක්, නව වෙළඳ පොළක්. ඒ නව වෙළඳ පොළ සොයා ගැනීම විශේෂයෙන් අපි හිතනවා තරඟකාරී ජාත්‍යන්තර වෙළඳ පොළක සුවිශේෂ තත්ත්වයක්. මොකද මම දැනගත්ත විදියට මෙම සැපයීම සඳහා වන ටෙන්ඩර් එකට ඉල්ලුම්කරුවන් අතරේ ජර්මනියත් ඉඳලා තියෙනවා.
இதிலுள்ள விசேட அம்சம் ஒரு உற்பத்தி மாத்திரமல்ல, புதிய சந்தை, போட்டிமிக்க சர்வதேச சந்தையில் விசேடமான நிலை அது.
ජර්මනියත් තරඟ කරපු නිෂ්පාදනයකට ශ්‍රී ලංකාවේ වඩල් කුඹුරේ තරුණයෙක් ඉදිරිපත් වීමම ජයග්‍රහණයක්.
இந்த விநியோகத்திற்கான கேள்வி மனுவில் ஜெர்மனியும் இருந்துள்ளது. அந்த போட்டியில் இலங்கையில் படல்கும்புர இளைஞர் ஒருவர் பங்கேற்றமை வெற்றி.
මොකද අපි හිතනවා අපේ රටේ තරුණයින් නව නිෂ්පාදකයින් සිහින දකින්න
எமது நாட்டின் இளைஞர்கள் புத்தாக்குனர்கள், கனவு காண்பவர்களாக மாற வேண்டும். தொழில் முனைவு சமூகம் உருவாவதற்கு எமது அடுத்த தலைமுறை கனவுகளை காண வேண்டும்.
සමාජය අපේ අලුත් පරම්පරාව සිහින දකින්න ඕන.
அது மாத்திரமன்றி அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு செயற்பட வேண்டும்.
සිහින දකිනවා විතරක් නෙමෙයි, ඒ සිහින සැබෑ කර කිරීම වෙනුවෙන් සටන් වදින්න ඕන.
அதனை நனவாக்குவதே எதிர்கால எதிர்பார்ப்பு. இலங்கைக்காக உற்பத்தி செய்து இலங்கையிலிருந்து சர்வதேசத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
ඒ ව්‍යවසායක සමාජය, ව්‍යවසායක උන්මාදය නිර්මාණය කිරීම තමයි අපේ අනාගතය ජයග්‍රහණය කරන්න අපට තියෙන විශේෂම හැකියාව.
இந்த இரண்டையும் நாம் பயன்படுத்த வேண்டும். அந்நிய செலாவணியை நாம் ஈட்டுவதோடு அந்நிய செலாவணியை சேமிக்கும் நாடாக மாற வேண்டும்.
හැමදාම කියන්නේ වගේ made in Sri Lanka, make in Sri Lanka.
புதிய இலக்குகளுக்கு அமைய அந்த உற்பத்திகளை சர்வதேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும்.
ශ්‍රී ලංකාව සඳහා නිෂ්පාදනය කරන්න, ශ්‍රී ලංකාවෙන් ජාත්‍යන්තරයට හදන්න. මේ අවස්ථා දෙකම අපි උපයෝගී කරගන්න ඕන. මොකද අපි දන්නවා අපේ විදේශ විනිමය අපි උපයන්න වගේම අපි විදේශ විනිමය ඉතිරි කරන රටක් බවට පත් වෙන්න ඕන. අපට ඉදිරියේ තියෙන අනාගත ඉලක්කත් එක්ක අපි නව නිෂ්පාදන ජාත්‍යන්තරකරණයට ගෙනියන්න ඕන.